மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ளாட்சி தின கிராம சபை கூட்டங்கள் சிறப்பாக நடைபெற்றது. பச்சைப்பெருமாள் நல்லூர் ஊராட்சியில் பொறுப்பு ஊராட்சி தலைவர் சத்யா தலைமையில் நடைபெற்றது. பற்றாளராக காஞ்சனாதேவி கலந்து கொண்டார். ஊராட்சி செயலாளர் கீதா வரவேற்றார். உமையாள்பதி ஊராட்சி கிராம சபை கூட்டம் ஊராட்சி தலைவர் வக்கீல் கிள்ளி வளவன் தலைமையில் துணைத் தலைவர் ராஜ்குமார் முன்னிலையில் நடந்தது. ஊராட்சி செயலர் ரமேஷ் வரவேற்புரையாற்றினார். துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் கலைச்செல்வி பார்வையாளராக பங்கேற்றார். உள்ளாட்சி பிரதிநிதிகளின் பதவிக்காலம் முடிந்தவுடன் தொடர்ந்து உள்ளாட்சி தேர்தலை நடத்த வேண்டுமென தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், பணியாளர்கள் கலந்து கொண்டனர். ஆலாலசுந்தரம் ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபா கூட்டத்திற்கு மாலதி ரங்கராஜன் தலைமை வகித்தார். துணைத் தலைவர் சங்கரி முருகன் முன்னிலை வகித்தார். பற்றாளராக அமலாராணி கலந்து கொண்டார். ஊராட்சி செயலாளர் ஜீவானந்தம் வரவேற்றார். மாதானம் ஊராட்சியில் நடைபெற்ற உள்ளாட்சி தின கிராம சபை கூட்டத்திற்கு ஊராட்சி தலைவர் காந்திமதி சிவராமன் தலைமை வகித்தார். துணைத் தலைவர் அன்பழகி வரவேற்றார். ஊராட்சி செயலாளர் மாரிமுத்து நன்றி கூறினார். ஊராட்சி செயல்பாடுகள் மற்றும் கடந்த 5 ஆண்டுகளாக நடைபெற்ற வளர்ச்சி திட்டங்கள் குறித்து ஊராட்சி தலைவர் காந்திமதி சிவராமன் விளக்கி பேசினார். கொள்ளிடம் கிராம சேவை மைய கட்டடத்தில் ஆனைக்காரன் சத்திரம் ஊராட்சி கிராம சபை கூட்டம் ஊராட்சி தலைவர் கனகராஜ் தலைமையில் நடந்தது. இதில் ஆனைக்காரன் சத்திரம் ஊராட்சியை பேரூராட்சியாக உயர்த்துவதற்கு கூட்டத்தில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. மேலும் ஊராட்சியை 3 ஊராட்சிகளாக பிரிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டு தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து உள்ளாட்சிகளின் பதவிக்காலம் முடிந்தவுடன் உடனடியாக உள்ளாட்சித் தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றும் குப்பைகளை கொட்டுவதற்கு இடம் தேர்வு செய்து தர வேண்டும் என்றும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. பார்வையாளராக துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் பிரஷ்னேவ் மற்றும் ஊராட்சி துணைத் தலைவர் சிவபிரகாசம், பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன ஆய்வாளர் சீனிவாசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஊராட்சிகளில் நடைபெற்ற கூட்டத்தில் அனைத்து ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் மற்றும் பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.
சேர்க்கிறதுக்காக முடிவு பண்ணியிருக்காங்களா அங்கே. அதனால வந்து பேரூராட்சியாக வந்தால் நமக்கு வந்து வீடு இருந்தால் வீடுக்கு இன்க்ரீஸ் ஆகும், அந்த வரி அதிகமாக இருப்பாங்க. அதுமாதிரி குடிநீர் கட்டணம் அதிகமாக இருப்பாங்க. கட்டடம் கட்ட வீடு கட்டுறதுக்கு மாடி வீடுலாம் அதில் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. 100 நாள் வேலை திட்டத்துக்கு வராது. இந்த மாதிரி திட்டத்தில் கொண்டு வரதாக நமக்கு தகவல் வந்திருக்கு. எனக்கு இந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்கன்னு அது உங்களுக்கு ஒப்பீனியன் என்ன? இது வந்து பிடிக்கலாமா? பேரூராட்சியாக இருக்கலாமா, இல்லை கிராம ஊராட்சியாக இருக்கலாமா? உங்களோட இதை பண்ணி நீங்கள் அதுக்கு சொன்னீங்கன்னா நம்ம பேரூராட்சி ஆகிறதுனால இது பண்ணிக்குவோம். இல்லை கிராம ஊராட்சி ஆகணும்னு சொன்னா கூட அதில் ஏற்றுக்குவோம். எல்லாரும் ஊராட்சி தான் ஓகே. எல்லாரும் கை தூக்குங்க. ஊராட்சி.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.